நம்முடைய ஆகமங்கள்ல பிந்து கலைன்னு இந்த 36 தத்துவங்களிலே ஒரு தத்துவம் அது. எந்த இடத்துல தோன்றா நிலையில் இருக்கிறீர்கள், அதாவது உங்களுக்குள்ளேயே சாந்தமாக நான் அப்படிங்கிற ஐடென்டிட்டி எப்படி தோன்றுதுன்னு, எவ்வாறு இந்த நான் அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள தோணுது, எந்த உணர்வு நிலையிலிருந்து, அனுபவத்திலிருந்து இந்த நான்கிறது வெளிப்படுது, நான் யார் அப்படின்னு பார்க்கறத விட நான் எப்படி உருவாகின்றேன், நான் எப்படி உதிக்கின்றேன் அப்படின்னு சாட்சியா பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாவற்றையும் அனுபவிக்கின்ற நான், கண் வழியாக பார்க்கின்ற, காது வழியாக கேட்கின்ற, உடல் வழியாக காமசுகத்தை அனுபவிக்கின்ற, மனத்தின் மூலமாக சிந்திக்கின்ற, இதையெல்லாம் அனுபவிக்கின்ற நான் எப்படி உதயமாகின்றேன், அதை பரமசாந்தத்தோடு தனக்குள் சற்றே திரும்பி பாருங்கள். தன்னை வியத்தல் நிகழும்.